විදේශීය
வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்கள் தங்களின் சேவைகள் மற்றும் வசதிகளை வழங்கும் பொருட்டு கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது அந்த நடவடிக்கையின் அனைத்து செயற்பாடுகளும் நிர்வாகம் மற்றும் நிதிசார் செயற்பாடுகள் பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் உரிய முறையில் முன்னெடுக்கப்படுவதன் பொருட்டு வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான துப்பாக்கிகள், ரவைகள், அதனுடன் தொடர்புடைய உபகரணங்கள் இலங்கை கடற்படையின் ஆயுத கிடங்கில் வைக்க வேண்டும் என்பதுடன் அந்த துப்பாக்கிகள், ரவைகள், அதனுடன் தொடர்புடைய உபகரணங்கள் தேவைகளின் பிரகாரம் இலங்கை கடற்படையின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பின் கீழ் வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களின் உள்நாட்டு பிரதிநிதி ஊடாக வழங்கப்படும் வாகனம் அல்லது படகை பயன்படுத்தி கொண்டு செல்லுதல் உள்ளிட்ட விடயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் மேற்குறிப்பிட்ட சட்டத்தின் பிரகாரம் இருபத்தி ஓராவது பிரிவின் பிரகாரம் செயற்பட வேண்டும் என பாராளுமன்றத்திற்கு அறிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
අනුර කුමාර දිසානායක ජනාධිපති.